कित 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 कितना हुआ? दो सौ चालीस। वो गेम में भी हारा गया।
லோக்சபாவில் ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் இன்று காலை சமாஜ்வாடி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் பேசினார். அவரைத் தொடர்ந்து திரிணாமுல் Congress எம்பி கல்யாண் பானர்ஜி உரையாற்றினார். கல்யாண் பானர்ஜி கிண்டலும் கேலியுமாக பாஜகவை விமர்சித்தார். அதுவும் பாஜகவின் லோக்சபா தேர்தல் முழக்கமான நானூறு இடங்களுக்கு மேல் கைப்பற்றுவோம் முழக்கத்தை குறிப்பிட்டு சூ கிட் கிட் என உறக்கமாக கிண்டலடித்தது சபையில் சிரிப்பலைகளை ஏற்படுத்தியது.
चू कित कित में चू धरा चार सौ में कित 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 कितना हुआ? दो सौ चालीस। वो गेम में भी हारा गया।
இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. மேலும் நானூறு இடங்களுக்கு மேல ஜெயிப்போம்னு சொன்னீங்க, ஆனா கிடைச்சது என்னவோ இருநூற்று நாற்பது தானே என்றார் கல்யாண் பானர்ஜி. மேலும் மோடி கொடுத்த கியாரண்டிக்கு வாரண்டி எதுவும் இல்லை எனவும் கிண்டலடித்தார். அதோடு மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநில சட்டசபை தேர்தல்களிலும் பாஜக பெரும் தோல்வியைத்தான் சந்திக்கப் போகிறது. லோக்சபா தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் ஏன் ஏழு கட்டமாக நடத்தியது? யாருக்காக ஏழு கட்டமாக தேர்தல்களை இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தியது என்பதற்கு பதில் தேவை என்றார் கல்யாண் பானர்ஜி. கல்யாண் பானர்ஜியின் இருபத்தி நான்கு நிமிட நகைச்சுவையான பேச்சுக்கு ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி எம்பிகளும் சிரிப்புடன் மேஜையை தட்டி ஆரவாரம் செய்தனர். அதே நேரத்தில் பாஜக கூட்டணி எம்பிகள் கடும் அதிருப்தியுடன் அமர்ந்திருந்தனர். மேலும் கல்யாண் பானர்ஜியின் விமர்சன பேச்சை அவை குறிப்பில் இருந்தும் நீக்க வேண்டும் என பாஜக எம்பிகள் வலியுறுத்தினர்.